Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சிக்கனை சுத்தம் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 வரமிளகாய், 2 ஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் கசகசா. நல்லா வறுத்து விட்டுடலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை, அதையும் நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுபட்டுச்சுங்க, ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். தேங்காய் தூள் வறுத்தாச்சுங்க, ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். 2 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. அம்மியில் போய் நம்ம இப்போ அரைக்க போகிறோம். ஒரு கப்பு சின்ன வெங்காயங்க, கிரேவி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வாணலை வச்சுக்கலாங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பட்டை ஒரு 4 துண்டுங்க, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலை சேர்த்துக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நசுக்கி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சிங்க. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாங்க. 2 பெரிய சைஸ் தக்காளிங்க, அதை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சு விழுதை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ தண்ணி தண்ணி ஊற்றி கறி வேகணும்.
மூடி போட்டுடலாங்க. ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மல்லி இலையை தூவி நம்ம இறக்கிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பார்க்கலாங்க.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த gravy dosa, idli, chapati, white rice எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.